Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையும் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைந்தருளினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை என்னையும் நினைவு கூறுகிற தெய்வம். ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை நினைத்தபடியினாலே, என்னை நினைவு கூர்ந்தபடியினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனோடு கூட இந்த காலை வேளையில் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார், லோத்துவை காப்பாற்றினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது வாசிக்கும் பொழுது, தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்துவை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நினைவு கூறுகிற நல்ல ஆண்டவர். அவர் நம்மள இரக்கமாயிருக்கிறார், நினைவா இருக்கிறார். நாம் கூட நினைக்கிறோம், ஆண்டவர் என்னை மறந்துட்டார் போல் இருக்குதே, எவ்வளோ சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், தாங்க முடியாத துயரங்கள் வாழ்க்கையில் கடந்து வருகிறது, ஆண்டவர் ஏன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் இந்த காலை வேளையில புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை மறக்கவே இல்லை. பாருங்க, யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு வாசிக்கும் பொழுது, தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். ஆண்டவர் மறக்கிற தேவன் அல்ல, நினைவு கூர்ற தேவன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். எனவே எகிப்தில் அடிமைத்தனத்தில் பெருமூச்சு இட்டுக் கொண்டிருந்த அந்த ஜனங்களுடைய கூக்குரலை கேட்டு நினைவு கூர்ந்து அங்கே ஒரு தலைவன் மோசே அனுப்பி அந்த லட்சக்கணக்கான ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு ஆண்டவர் போதுமானவராயிருந்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஏதோ ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளால, ஏதோ ஒரு பாவக்கட்டுக்குள்ளால, அல்லது ஏதோ ஒரு சிக்கல்ல, ஏதோ ஒரு தேவையோடு கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்தார். நோவாவை நினைவு கூர்ந்தார். பெருங்காற்று வீச செய்தார், தண்ணீரை வற்ற பண்ணினார். ஆண்டவர் ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார், லோத்துவை காப்பாற்றினார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நினைவு கூர்ந்தார், ஆபிரகாமினுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக. எனவே இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரன் சகோதரியே, ஆண்டவர் உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார். உங்க மேல பிரியமா இருக்கிறார். இன்னும் நீங்க சோர்ந்து போகாதீங்க, பிரச்சனையை கண்டு கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விசாலத்துக்கு நேராக நடத்துவார். நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிற தேவன். எனவே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் அப்படி அர்ப்பணிங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு நன்மையை ஆசீர்வாதத்தை தருவார். இந்த நாள் முழுவதுமாக சொல்லுங்க, கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார், எனக்கு நன்மை செய்வார் என்று சொல்லி பாருங்க. பெரிதான நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஒரு நன்மை எனக்கு உண்டாகவில்லை, வாழ்க்கையில எல்லாம் குறைபட்டிருக்கிறதே, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நினைவு கூர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.